சனி தலைக்கு மேலே உட்காந்து ஆட்டி வைக்கிறதுங்கிறாங்களே, அந்த மாதிரி ரெண்டரை வருஷமாக படாத பாடு படுத்தியிருந்தார் உங்களை. என்ன தலையிலிருந்து குதித்து காலுக்கு வந்திருக்கார்.
ஒரு பெரிய பெரம்பால பளீர் பளீர் பளீர்னு அடிக்கிறதுக்கு பதில் ஒரு சின்ன ஸ்கேல்னால பளீர் பளீர்னு அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
இந்த கை கொடுக்குறது இந்த கை வாங்கினோம்னா இது நீட்டி இப்படி விரிச்சா தான் வாங்க முடியும். இப்படி வச்சுருந்தா எப்படி இப்படி கொடுக்க முடியும்? இந்த கை வந்து கெட்டதாக இருக்குது, இது நல்லதாக இருக்குது.
அதான் நான் ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்களா, சனி பகவான் உங்களை கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி டயர்டாகி போய் கிடக்குறாரு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை.
இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி. அந்த சைக்கிளில் இப்போ வந்து நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
ஐயோ இது எப்போதாங்க தீரும் அப்படின்னா அடுத்த சனி பயிற்சி போது பக்காவா தீர்ந்து சூப்பரான ரிசல்ட் அப்படின்றது வரும்.
சனி பயிற்சி நல்லா இல்லைனாலும் இதனுடைய அது அனுக்கிரகம் கிடைக்கும் போது அங்கே கொடுக்கக்கூடிய கெடுதல் அப்படிங்கிறது இங்கே வர நல்லது. ரெண்டு மணி சமமாயிரும், நல்லா இருக்கலாம்.
எல்லாத்தையுமே சொல்லிடுறீங்க, சொல்லிட்டு அதுக்கு ஒரு சமாதானம் வேற சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொல்ற நினைக்கிறது புரியுது. ஆனா நான் சமாதானம்லாம் சொல்ல, உண்மையை சொல்றேன்.
ராசிநாதன் யார்? உங்களுக்கு சனி பகவான். இவ்வளோ நாளாக எங்கே இருந்தார்? உங்கள் ராசியிலே இருந்து ஜென்மச்சனி. சனி தலைக்கு மேலே உட்காந்து ஆட்டி வைக்கிறதுங்கிறாங்களே, அந்த மாதிரி ரெண்டரை வருஷமாக படாத பாடு படுத்தியிருந்தார் உங்களை. அந்த மாதிரி எல்லாம் அலைய வைத்த ஒரு நேரம் அப்படிக்கு முடிவுக்கு வருது. என்ன தலையிலிருந்து குதித்து காலுக்கு வந்திருக்கார், சுத்தமாக விலகலை. இதிலிருந்து பார்க்கும் பொழுது இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் இடத்திற்கு என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்னு பேர். குடும்பம், ஃபேமிலி, அதுக்குள்ளே கை வைக்கிறார். அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், சகோதரர்கள், இவர்களுடன் பகை, பிரிவு, அவர்களால் பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படுத்துவார். குடும்பத்துக்குள்ளே கலகம், சொந்த பந்தங்கள், இதெல்லாம் பிரச்சனை வரும். அவன் வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சா வந்தான், இவன் வரல, போல வரல, அதனால் பிரச்சனை, பகை, ஏதோ ஒன்று இழுத்து விட்டுருவார். அது வந்து அந்த ரெண்டரை வருஷத்துக்கு ஓடும். ஒரு சின்ன பாயிண்டாக தான் இருக்கும். அது வந்து பேச்சு எப்படி, அதாவது ஒன்றுன்னா ஒம்பது ஆக்குவாங்கல்ல நம்ம ஆளுக்கு, அது ஒம்போதாக விரிஞ்சு போய் பரவி அது எங்கெங்கேயோ எல்லா இடத்துலையும் பே பேசப்பட்டு ஒரு காட்சி பொருளாக இருப்போம் ஒரு இடத்துல. நம்ம குடும்ப ரீதியாக நன்மை இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கு, பேச்சு வார்த்தை சரியாக கொடுக்கும். ரெண்டில் சனி வாக்கு எப்போவுமே நல்லா பேசிகிட்டு இருப்போம், ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருவோம். எப்பேற்பட்ட ஒரு தொடர்புகளும் ஒரு பழக்க வழக்கமும் அதோட கட்டாயம். ஒருவருடைய ஜாதகத்தை ரெண்டில் சனியும் அல்லது சூரியனோ இருந்தால் அவன் பேச்சால் பகச்சிப்பான். பெரிய ஆளாக இருந்தாலும் வாய் வார்த்தையினால் மற்றவங்களை பகச்சிக்கணும். உஷ்ணமான வாக்கியத்தை கொடுப்பார். இங்கே வரும் பொழுது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதிலெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. குடும்பத்துக்குள்ளே அனுசரித்து போகணும், கோவப்படக்கூடாது யாருக்கிட்டையும். விவாதம் பண்ணுறது, வம்பு பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணால் குடும்ப பகை, நீங்கள் தான் பே கெட்ட பேர் வரும். பேச்சுவார்த்தைகள் வீடுன்னு இல்லை, வெளியிலையும் இல்லை, எங்கே எந்த இடத்துல இருந்தாலும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே ஒரு பேட் வேர்ட்ஸில் தான் ஆரம்பிப்பான். அது ஒரு சின்ன பிரச்சனை, ஒன்றுமே இருக்காது. சிக்னலில் நிற்பான், நிற்கும்போது அந்த லைட்டாக அந்த டூ வீலர் கண்ணாடி முட்டி இருக்கும். ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அபாரமாக ஆரம்பிப்பான் பேச்சுவார்த்தையில். இடிச்சுத்தானே போகிறான், அவனும் தெரியாமல் தான் நம்ம வேணுன்னா கொண்டு இடிச்சான் அப்படின்னு ஒரு பக்கமும் பொறுமையும் வந்துருச்சுன்னால் பேச்சு வராது. இதில் பேச்சு வேறு விதமாக கடுமையாக வரும்பொழுது அது எங்கே வேணாலும் கொண்டு போய்விடும். அந்த மாதிரி ஸ்தானங்கள் அப்படிங்கிறதும் இரண்டாம் இடத்துல சனி வந்தால் எச்சரிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் இவ்வளோ நாளாக நாலாம் இடத்துல இருந்தார். அர்த்தாஷ்டமம், வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றத்தை பண்ணியிருந்தவர் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடத்துல வந்து உட்காரும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். இதெல்லாம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், நிலப்புலன்கள் வாங்கலாம், விவசாயங்கள் வாங்கலாம், விவசாய தோட்டங்கள் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமணம் ஏற்படும், முன்னோர் வழி சொத்துக்கள் கிடைக்கும். பலவிதமான நன்மைகளை குரு பகவான் கொடுக்கிறார். இந்த கை கொடுக்கறது இந்த கை வாங்கினோம்னா இது நீட்டி இப்படி விரிச்சா தான் வாங்க முடியும். இப்படி வச்சுருந்தா எப்படி இப்படி கொடுக்க முடியும்? இந்த கை வந்து கெட்டதாக இருக்குது, இது நல்லதாக இருக்குது. அப்போ இதற்கு என்ன பிரச்சனை சொல்லணும், அந்த விஷயங்களில் இதை இதெல்லாம் பண்ணும். குடும்பத்தில் பேச்சுவார்த்தையில் கரெக்டாக இருக்கணும், குடும்பத்தில் நடந்துக்கிற விதத்தில் கரெக்டாக இருக்கணும், பொருளாதாரத்தில் கரெக்டாக இருந்தால் சனி வந்து வேகமாக அடிக்க மாட்டார். இதுக்காகத்தான் முன்னாடியே சொல்கிறேன், சனி பயிற்சினால் இதெல்லாம் தான் ஏற்பட போகுது. அப்போது இதை நம்ம கரெக்டாக நடந்துட்டோம்னால் இதை அனுபவிக்கலாம். சனி பயிற்சிக்கு பயப்பட வேண்டியது இல்லை. சனி பயிற்சி நல்லா இல்லைனாலும் இதனுடைய அது அனுகிரகம் கிடைக்கும் போது அங்கே கொடுக்கக்கூடிய கெடுதல் அப்படிங்கிறது இங்கே வர நல்லது, ரெண்டு மணி சமமாயிரும், நல்லா இருக்கலாம். இது போக தங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை சனி பயிற்சிக்குள்ளே முழுமையாக தெளிவாக நல்லா பார்க்குற ஜோதிடத்தை கொடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதில் என்ன பிரச்சனை இருக்கோ அதையும் பார்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன உண்டு ஒரு பரிகாரம் அதை பண்ணிட்டோம்னால் இந்த சனி பயிற்சி இல்லை, காலம் பூராவே நம்ம பிரச்சனைகள் வராது.
பாத சனி என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார்? ஆல்ரெடி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. தொழில் செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்கள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தொடரதாங்க செய்யும். அப்ப என்னதாங்க தீர்வு அப்படின்னா எல்லாமே தொடரும். ஆனா அந்த தொடர்றதுனோட இன்டென்சிட்டி அப்படின்றது குறையும். இப்ப ஒருத்தவங்களை ஒரு பெரிய பெரம்பால பளீர் பளீர் பளீர்னு அடிக்கிறதுக்கு பதில் ஒரு சின்ன ஸ்கேல்னால பளீர் பளீர்னு அடிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கும். நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அப்ப அதான் நான் ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்களா, சனி பகவான் உங்களை கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி டயர்டாகி போய் கிடக்குறாரு, அதனால பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லலாம். பட் ஸ்டில் இந்த மாதிரி சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் தொடரும், அதனோட வீரியம் குறையும் அப்படின்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, இப்ப பாத சனியா இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்தை பாக்குறாரு. நாலாம் பாவத்தை பாக்குறதுனால நாலாம் பாவம் அப்படின்றது என்ன? சுக தாயார் ஸ்தானம். அப்ப ஆல்ரெடி சுகம் கெட்டு போய் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் கெட்டு போய் பல வருடங்கள் ஆகுது, ஏறக்குறைய அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்ப என்ன? இப்பயும் அதே தான், கொஞ்சம் குறையும், அவ்வளவுதான். கொஞ்சம் கம்ஃபர்ட் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்ப பரவாயில்ல, கொஞ்சம் ரெஸ்ட் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி அம்மானோட ஆரோக்கியம் ஆஹ் பாதிப்பு ஏற்பட்டு ரொம்ப நாள் ஆகுது. இப்ப அந்த ஆரோக்கிய பாதிப்பு அப்படின்றது தொடரும். ஓகே, மருந்து மாத்திரை சாப்பிடும்போது ஓரளவுக்கு பரவாயில்லாத மாதிரி இருக்குப்பா அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்க, இவரு எட்டாம் பாவத்தை பாக்குறாரு. நம்ம பட்ட அசிங்கம் அசிங்கம் தான், நம்ம பட்ட அவமானம் அவமானம் தான், நம்ம பட்ட கஷ்டம் கஷ்டம் தான். நம்ம அதுல இருந்து இன்னும் முழுசும் மீண்டுட்டோமா? இல்லை, முழுசும் மீளல மீளலை. அந்த பாதிப்புகள் அப்படின்றது நம்மளுக்கு மனதளவுலையும் இருக்கு, உடல் அளவுலையும் இருக்கு, சமுதாய அளவுலையும் தொடரதான் செய்யுது. இது வந்து எட்டாம் பாவத்தை அவர் பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் பாவத்தை பார்க்கறாரு. பதினோராம் பாவத்தை பார்க்கறதுனால நான் என்னமோ காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஓடிட்டே இருக்கேன், உழைச்சிட்டே இருக்கேன், அதுக்கான பிரதிபலன் வருதா அப்படின்னு பார்த்தா நான் நூறு ரூபாய்க்கு உழைச்சா எனக்கு ஐம்பது ரூபாய் தான் வருது அப்படின்ற நிலைமை தான் ஸ்டில் பர்சிஸ்ட். இப்பயும் அந்த நிலைமை தான். ஐயோ இது எப்போதாங்க தீரும் அப்படின்னா அடுத்த சனி பயிற்சியும் போது பக்காவா தீர்ந்து சூப்பரான ரிசல்ட் அப்படின்றது வரும். எல்லாத்தையுமே சொல்லிடுறீங்க, சொல்லிட்டு அதுக்கு ஒரு சமாதானம் வேற சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொல்ற நினைக்கிறது புரியுது. ஆனா நான் சமாதானம்லாம் சொல்ல, உண்மையை சொல்றேன், உள்ளதை உள்ளபடியே சொல்றேன், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த குரு பயிற்சி ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, மே பதினாலு. அந்த குரு பகவான் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துவார் இல்லைங்களா. குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவம், ஃபிஃப்த் பிளேஸ், அதாவது அஞ்சாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பெருசா வந்து கும்பத்துக்கு குரு ரொம்ப சூப்பரா நிறைய வேலை செய்வார் அப்படி கிடையாது. ஏன்னா சனியினோட ஆதிக்கப்பட்ட ராசி. பட் பியாண்ட் that அவர் அந்த இடத்துல நல்லது செஞ்சு ஆகணும் அப்படின்னு அவர் வந்து விதிக்கப்பட்ட வேலை அது. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? நிறைய நல்லது செய்வார். என்ன செய்வாரு? நம்ம பூர்வ ஜென்மத்துல நம்ம என்னென்னலாம் புண்ணியம் பண்ணோம், அந்த புண்ணியத்துக்கான பிரதிபலன்களை அவர் கொடுப்பாரு. சோ குருனோட ஒரு பயிற்சி அப்படின்றது வந்து பாருங்க, நம்மளுக்கு நல்லா தடவி கொடுக்குற மாதிரி இருக்கும் தூங்குறதுக்கு. ஸோ அது ஒரு சப்போர்ட்டிங்கா இருக்கும். நம்ம பிள்ளைகள் சார்ந்திருக்க பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவாரு. சுந்தரகாண்டம் பாராயணம் அப்படின்றது குடும்ப ஒற்றுமைக்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமா கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படின்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல இருக்க முருகனை நம்ம வந்து வழிபாடு பண்ணிட்டு வரோம் அப்படின்னா உறவுகள் மேம்படும். நம்ம சொந்தம் பந்தம் இதெல்லாம் நம்ம ஏழரை நாட்டு சனியினோட கடைசி காலகட்டம் அப்படின்னாலும் அவங்க ஆல்ரெடி நிறைய பிரிஞ்சிருப்பாங்க. இன்னும் ரொம்ப பிரியாத மாதிரி அட எல்லாமே பிரிஞ்சு போயாச்சுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த சனி பகவான் விட்டுட்டு போகும்போது அவங்க திரும்பி சேரணும் இல்லைங்களா, அதுக்கு நம்ம முருகப்பெருமான வழிபாடு பண்றது அப்படின்ற உத்தமமான பலனை கொடுக்கும்.
சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு போறாரு. இரண்டாம் இடம்ங்கிறது வந்து தலைங்கிறது, அதாவது ஜென்ம சனிங்கிறது தலை, இரண்டாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய தோள்பட்டை, அதாவது பாத சனின்னு சொல்லுவாங்க.
அதாவது இரண்டாம் இடம்ங்கிறது வந்து குடும்பஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம். இரண்டாம் இடத்திலிருந்து சனி நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல, நிலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை இருக்காது. உங்க உடம்புல அசதி, உங்களை வந்து ஒரு ஒரு ரூம்ல படுக்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ ஆரோக்கிய விஷயத்தினால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வீட்டில் இருப்பீங்க, இன்னொரு வீட்டுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மாற்றம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும், ஆனா வளர்ச்சியை கொடுக்குமாங்கிறது தேக்க நிலை தான் கொடுக்கும். ஏன்னா நீங்க ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டு ஓனர்கிட்ட நீங்க சில விஷயங்களை கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க, அதை கீப்பப் பண்ண முடியாது. அதனால அவப்பெயர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி. அந்த சைக்கிள்ல இப்போ வந்து நீங்க ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. நீங்க நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யறதுக்கு எது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆனா நிலம் உங்களுக்கு சாதகமா இருக்குமாங்கிறத நீங்க அந்த இடத்த பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். வாஸ்து பார்க்காம நிலத்தை வாங்காதீங்க, வீடை வாங்காதீங்க. அப்படி வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணா என்னன்னா, நீங்க அடுத்தவங்களுக்கு ஃப்ரீயா ஏதாவது சர்வீஸ் பண்ணீங்கன்னா நல்லது. அடுத்தவங்களை வயசானவங்களை கைத்தாங்களா பிடிச்சி கூட்டின்னு போறது, இப்படி ஏதாவது ஒரு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணணும். It should be free of cost. நீங்க அதை கொடுக்கறதுக்கு தயங்காம இருந்தீங்கன்னா சனி உங்களுக்கு கஷ்டத்தை குறைச்சு கொடுப்பாரு. இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம்.